ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா சிவன் கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். நம்ம இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம் அன்றைக்கி எடுத்த வீடியோ இது. அன்றைக்கி வந்து சிவனை வந்து நம்ம வெளியே வந்து வரைஞ்சி வச்சுருந்தானுங்க. நூற்றி எட்டு அகல் விளக்குனால சிவனை வந்து அங்கே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க பாருங்கள். இன்றைக்கி கார்த்திகை தீபம், அதனால் விளக்கு ஏற்றுறதுக்கோசரம் நூற்றி எட்டு அகல் விளக்குல சிவனை ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க, அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போது நம்ம வந்து அங்கே கார்த்திகை தீபத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து மலையில் வந்து தீபம் ஏற்றணுன்ட்டு அங்கே சின்னதாக மலை மாதிரி ரெடி பண்ணி அங்கே தீபம் ஏற்றினாந்து. இங்கே பாருங்கள், அங்கே சிவன் இருக்கிறாந்து. இப்போ அவருக்கு ஆராத்தனை காமிக்கிறாந்து. ஃபஸ்ட்டு அவருக்கு கற்பூர ஆராத்தனை எல்லாம் காமிச்சிட்டு இருக்கு. இங்கே வந்து சிவன் வந்து சிவன் கிட்ட இருக்கிற அகல் விளக்கில் வந்து நம்ம நூற்றி எட்டு விளக்கு இருக்குதுங்க. அந்த நூற்றி எட்டு விளக்கையும் நம்ம ஒருத்தர் ஒருத்தரையாக ஒவ்வொரு விளக்காக நம்ம ஏற்றலான்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சிவனை வழிபட்டுட்டு அப்புறமேட்டு இங்கே பாருங்கள், இப்போ எல்லார் கையிலையும் கொடுக்குறாந்து ஆளுக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க, எல்லாருமே ஏற்றணும்னு சொல்லிட்டு எல்லாருமே கோயிலுக்கு வந்தாங்க. எல்லார் கையிலையுமே ஆளுக்கு ஒரு ஒரு அகல் விளக்கு வந்து இப்போ ஏற்றினுக்கிறோம் பாருங்கள். எல்லாருமே கீழே குனிஞ்சி எல்லாருமே அகல் விளக்கு சிவனை வந்து நூற்றி எட்டு அகல் விளக்குனால அலங்காரம் பண்ணி விளக்கு ஏற்றினுக்கிறான் பாருங்கள். சிவன் எவ்வளோ சூப்பராக வரைஞ்சிருக்கான்னு பாருங்கள். அவன் நல்லா இருந்தார் சிவன் பார்க்கறதுக்கு. நல்லா ரெட் கலரில் வரைஞ்சி நூற்றி எட்டு அகல் விளக்கால் அலங்காரம் பண்ணி வச்சுருந்தானுங்க. இது வந்து சிவன் கோயிலுக்கு வெளியே, உள்ளே வந்து சிவன் இருப்பாருங்க. இப்போ எல்லாருமே ஆளுக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றிங்கிறோம். வீடியோவே சரியாக எடுக்க முடியல பாருங்கள். ஃபுல்லாக ரஷ்ஷு, எல்லாம் முன்னாடி பின்னாடி எல்லோரும் வந்து இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஏற்றுறேன் நீ ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு ஒன் பை ஒன் லைனாக விட்டாந்துங்க. எல்லாருமே ஏற்றுங்க, சிவனுடைய அருள் வந்து எல்லாருக்குமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆளுக்கு ஒரு ஒரு அகல் விளக்கு ஏற்றிட்டோம். இப்போ பாருங்கள், விளக்கு ஏற்றின பிறகு சிவன் வந்து எப்படி விளக்கோட அலங்காரத்தில் எப்படி தீபம் எரியிற அலங்காரத்தில் எப்படி இருக்கிறாரு பாருங்கள். நல்லா நல்ல சிகப்பு கலரில் அலங்காரம் ரெடி பண்ணி வரைஞ்சி வச்சுருந்தாந்து அதில் தீப ஒளி ஒளி வந்து நல்லா பார்க்கறதுக்கே நல்லா இருந்துச்சு பாருங்கள். இப்போது இப்போ மலை மேலே மலை ரெடி பண்ணியிருந்தாங்க இல்லையா, அந்த மலையில் வந்து இப்போ தீபம் ஏற்றுறாங்கங்க. எல்லோரும் அண்ணாமலையப்பா கரோகரா, அண்ணாமலையம்மா கரோகரா அப்படின்னு அரோகரா போட்டாந்து எல்லாருமே. நம்ம திருவண்ணாமலைக்கு போக முடியாதவங்க இங்கேருந்தே நம்ம அண்ணாமலை அப்பாவும் அண்ணாமலை அம்மாவும் வழிபடலாம். பாருங்கள், இப்போ தீபம் ஏற்றிட்டாந்து மலை மாதிரி ரெடி பண்ணி குட்டியாக. இப்போ எப்போவுமே நம்ம தீபம்னா மலை மேலே ஏற்றணுங்க இல்லையா, அதனால் இங்கே மலை மாதிரி ரெடி பண்ணி தீபத்தை ஏற்றிட்டாந்துங்க. இப்போது எல்லாருமே அண்ணாமலை அப்பா கரோகரா, அண்ணாமலை அம்மா கரோகரா அரோகரா போட்டுங்கிறாந்துங்க. இது எல்லாமே வெளியே ஏற்றி முடிச்சுட்டு அப்புறமேட்டு நம்ம உள்ளே போய் சிவனை வந்து வழிபடணும். இப்போ பாருங்கள், எல்லாருமே நூற்றி எட்டு அகல் விளக்கையும் எல்லாருமே ஏற்றிட்டாந்து. இப்போ சிவன் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக அந்த விளக்கோட தீப ஒளியில் எவ்வளோ அழகாக இருக்கிறார் பாருங்கள். எல்லோரும் இப்போ சிவனை கும்பிட்டுட்டு எல்லோரும் அரோகரா போட்டுங்கிறாங்க. அண்ணாமலை அப்பா கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா, எல்லோரும் அரோகரா போட்டுங்கிறாங்க. தீபம் பாருங்கள், இப்போது மலை மாதிரி ரெடி பண்ணி வச்சு தீபம் ஏற்றிட்டாங்க அந்த மலையிலையும். அதுதாங்க கோவில்.
எல்லோரும் இப்போ சாமி கும்பிட்டுட்டோம். இப்போ எல்லோரும் போய் இப்போ ஒருத்தர் ஒருத்தராக கற்பூர ஆராத்தனை தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம உள்ளே போக வேண்டியது தான். உள்ளே போய் சிவனை வழிபடலாம். பாருங்கள், சிவன் நூற்றி எட்டு அகல் விளக்கில் எவ்வளோ அழகாக இருக்கிறார் பாருங்கள் சிவனை. இப்போ எல்லோரும் ஒருத்தர் ஒருத்தராக போய் கற்பூர ஆராத்தனை தொட்டு கும்பிட்றோம். ஒருத்தர் ஒருத்தராக தொட்டு கற்பூர ஆராத்தனை தொட்டு கும்பிட்டுட்டு நம்ம உள்ளே போய் சிவனை வழிபடலாம். வீடியோவே சரியாக எடுக்க முடியல பாருங்கள். எல்லோரும் ரஷ்ஷு அதிகமாக வந்துட்டு அந்த ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அப்படின்ட்டு சரியாக வீடியோ எடுக்க முடியல. இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் கொஞ்சம் கிளிப் எடுத்து வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.